அனைவருக்கும் வணக்கம். 12-03-2018க்கான ராசி பலன்கள். ஹே விளம்பி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி, மார்ச் மாதம் திங்கள் கிழமை. வரலாற்றில் இன்று ஏரல் நைட்டிங்கேல் பிறந்த தினம் இன்று. சாகித்ய அகாடமி இந்திய அரசால் தொடங்கப்பட்ட தினம் இன்று. உலக காமன்வெல்த் தினம் இன்று. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 4:30 5:30. ராகுகாலம் 7:30 9, குளிகை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் 12:45 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை 11:58 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரிஷம் திருவாதிரை. mesham. mesham ராசி நேயர்கள் சுதந்திர மனதுடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற புதிய வாய்ப்பு உருவாகுங்க. தகுந்த உழைப்பால் அதிக பணவரவு பெறுவீர்கள். குடும்ப பிரச்சனையில் சுமூக தீர்வு கிடைக்கும். பெண்கள் பிள்ளைகளின் நலன் குறித்து ஆலோசிப்பர். வெளியூர் பயணங்களால் எண்ணிய எண்ணம் ஈடேறும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பரணி காரிய சித்தி உண்டாகும். கிருத்திகை புகழ் உண்டாகும். rishabam. rishabam ராசி நேயர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை பேணுவது அவசியம்ங்க. தொழிலில் உருவாகிற இடையூறு தாமதமின்றி சரி செய்ய வேண்டும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். உறவினர் வழியில் திடீர் செலவுகள் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு சாதகமற்ற சூழல் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். ரோகிணி பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசிரிஷம் அலைச்சல்கள் உண்டாகும். midhunam. midhunam ராசி நேயர்கள் சொந்த பணியில் கூடுதல் கவனம் கொள்வது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் சராசரி அளவில் பணவரவு கிடைக்கும். வாகனத்தில் மிதவேகம் பின்பற்றவும். பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிப்பார்கள். நண்பர்களால் உதவி உண்டுங்க. இன்று சந்திராசிரமம் உள்ளதால் சற்று கவனத்துடன் செயல்படவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் அன்பு அதிகரிக்கும். திருவாதிரை திறமைகள் வெளிப்படும். புனர்பூசம் புதிய எண்ணங்கள் தோன்றும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் சமூகத்தில் உங்கள் மீதான மதிப்பு வளருங்க.
தொழிலில் உற்பத்தி விற்பனை இலக்கு குறித்த காலத்தில் நிறைவேறும். பணவரவு அதிகரிக்கும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவர். பிள்ளைகளால் நன்மை காண்பீர்கள். தொழிலில் உள்ள போட்டிகளை சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். சாதகமான சூழல் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். பூசம் மதிப்பு உயரும். ஆயில்யம் பணி சுமை அதிகரிக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவீர்கள். திட்டமிட்ட பணி குறித்த காலத்தில் நிறைவேறுங்க. தொழில் வியாபாரத்தில் பணவரவு அதிகரிக்கும். நண்பருடன் விருந்தில் பங்கேற்பீர்கள். எதிர்பார்த்த சுப செய்தி வந்து சேருங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இளைய உடன்பிறப்புகளால் லாபம் உண்டாகும். பூரம் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். உத்திரம் ஆதரவு கிடைக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லதுங்க. தொழில் வளர்ச்சி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். லாபம் சுமாராகவே இருக்கும். அத்தியாவசிய செலவுக்காக சேமிப்பு பணம் கரையும். உடல் நலனில் அக்கறை தேவைங்க. மனை விவகாரங்களில் இருந்த சிக்கல்கள் குறையும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்பம் உண்டாகும். அஸ்தம் எண்ணங்கள் ஈடேறும். சித்திரை பேச்சுக்களால் லாபம் உண்டாகும். துலாம். துலாம் ராசி நேயர்கள் திட்டமிட்ட பணிகளை நிறைவேற்ற கால தாமதம் உண்டாகும். தொழிலில் உற்பத்தி விற்பனை இலக்கை அடைய கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும். பிராணிகளிடம் விலகுவது நல்லதுங்க. பெண்கள் நகை இரவல் கொடுக்க வாங்க வேண்டாம். உறவினர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நிதானம் தேவைங்க. சுவாதி பொறுமையுடன் செயல்படவும். விசாகம் புதுமையான சூழல் அமையும். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இஷ்ட தெய்வ அருளால் இடையூறு விலகும் நாளாக அமையுங்க. தொழிலில் உற்பத்தி விற்பனை வியத்தகு முன்னேற்றம் பெறும். வருமானம் உயரும். பணியாளர்களுக்கு சலுகை கிடைக்குங்க. பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். சர்வதேச வணிகத்தில் எதிர்பார்த்த மேன்மை உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நட்சத்திர பலன்கள். விசாகம் லாபகரமான நாளாக அமையும். அனுஷம் அனுகூலமான நாளாக அமையும். கேட்டை மகிழ்ச்சியான நாளாக அமையும்.
thanushu ராசி நேயர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேற காலதாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிற அனுகூலம் பாதுகாப்பது நல்லதுங்க. மிதமான பணவரவு கிடைக்கும். அதிகம் பயன் தராத பொருட்களை விலைக்கு வாங்க வேண்டாம். நெருக்கமான உறவினர்களிடையே விரிசல்கள் உண்டாகலாம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் போட்டியில் மேன்மை உண்டாகும். பூராடம் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்குங்க. உத்திராடம் கவனம் தேவை. magaram ராசி நேயர்கள் பணிகளை நேர்த்தியாக நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வியத்தகு வளர்ச்சி உருவாகும். ஆதாய பணவரவு கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு இடையூறு விலகும். பதவி பெற அனுகூலம் உண்டு. பெற்றோரின் அன்பும் ஆசியும் கிடைக்கும். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் பிரச்சனைகள் குறையும். திருவோணம் அனுகூலமான நாளாக அமையும். அவிட்டம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். kumbam ராசி நேயர்கள் நண்பரின் உதவியால் உற்சாகம் பிறக்கும் நாளாகவே அமையும். தொழில் வியாபார வளர்ச்சியில் தாராள அளவில் பணவரவு கிடைக்கும். பணியாளர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். குடும்பத்தினரின் விருப்பம் அறிந்து நிறைவேற்றுவீர்கள். வாகனங்களால் விரய செலவுகள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் தான தர்மத்தால் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் பயணங்களால் நன்மை உண்டாகும். பூரட்டாதி கீர்த்தி உண்டாகும். மீனம் ராசி நேயர்கள் இன்று கவனக்குறைவால் பணிகளில் குளறுபடி ஏற்படலாம். நண்பரின் ஆலோசனையை ஏற்பது நல்லதுங்க. தொழிலில் உற்பத்தி விற்பனை சராசரி அளவில் இருக்கும். பெண்களுக்கு வீட்டுச் செலவுக்கான பண தேவை அதிகரிக்கும். பணிகளில் கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி காரிய சித்தி உண்டாகும். உத்திரட்டாதி விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. ரேவதி கவனத்துடன் செயல்படவும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.